வணக்கம் என் உயிரிலும் மேலான அன்பு சொந்தங்களுக்கு. இன்னைக்கு பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாங்க. என்ன அப்படின்னா, அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, சிரிப்பு தான் வருது. பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கு அரசியல் கட்சிகள் அப்படியே தவம் இருக்காங்களாம். ஸோ அப்படி தவம் இருக்கிற யாரையாவது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக சொல்லுங்க. யாரோ ஒரு சிலர் அவங்களுடைய சுய லாபத்திற்காக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியா வேணா இருக்கலாமே தவிர மற்றபடி தமிழ்நாட்டில் வேற யாருமே இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பாஜக என்பது இன்னைக்கு நேற்று அல்ல, கடந்த 50 வருடங்களுக்கு மேலாக ஒட்டுமொத்த மத அரசியல் செய்யும் கட்சின்னு ஒவ்வொரு பச்சிலம் குழந்தை மனசுல வரைக்கும் பதிஞ்சிருக்கு. இங்க மற்ற மாநிலங்கள் எப்படின்றது எங்களுக்கு தெரியல. ஆனா எங்களுடைய தமிழகத்துல அனைத்து இஸ்லாமிய சகோதரர்களும் இந்து சகோதரர்களுமே மாமன் மச்சானா உறவுகளாகத்தான் பள்ளி கல்லூரி பருவம் மட்டுமன்றி ஏரியால சரி, கடைசி சாகுற வரைக்கும் சரி, எல்லா இடத்துலையுமே ஒற்றுமையா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பழமொழி, ஒரு வசனம் கூட வரும், ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்ட் இல்லாத இந்துவை கூட பார்க்க முடியாதுன்னு. அது 100க்கு 100 முறை உண்மை, அதை மாற்று கருத்தே கிடையாது. அப்ப இருக்கும் சூழ்நிலையில இந்த பாஜக தமிழ்நாட்டில் மலருமா அப்படின்னா நிச்சயமாக மலருவதற்கு ஏதாவது அறிகுறி இருக்கா அப்படின்னா கிடையாது. ஏதாச்சும் ஒரு மாற்று சிந்தனைகள் வந்துருமா அப்படின்னு யோசிப்பாங்களே தவிர நிச்சயமாக அது பாஜகவாக இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு பாஜக வளரவில்லை, முளைத்திருக்கிறது. அந்த முளைத்ததற்கு மூல காரணம் யார் என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். 1% 2% இருந்த கட்சியை கூட்டு போய் அத்தனை எம்எல்ஏ சீட்டு கொடுத்து தேவையில்லாம சட்டமன்றத்துக்குள்ள விட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் அவர்கள் கூட்டணிக்கு போகணும் தவம் இருக்கிறான்ற இந்த மாதிரி பேசுறதுக்கு வைத்த அளவிற்கு யாரு காரணம் என்றால் அதிமுக தான் காரணம். அதற்கு அதிமுகவில் ஒரு நிலையான தலைவர் இல்லை. ஜெயலலிதா அம்மா மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் இருந்தால் மோடி வீடு தேடி வந்தார். இப்போது பாத்தீங்க அப்படின்னா இப்ப அதிமுக, அதே அதிமுக தவம் இருக்கான் பாஜக கூட்டணியில. அதுல ஒரு ஹைலைட்டான விஷயம் வேற ஒருத்தர் சொல்றாரு, அதாவது முதல்வர் வேட்பாளர் யாருன்னு கூடிய சீக்கிரம் பேசிதான் அறிவிப்பாங்களாம். அப்ப இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? அதிமுக ஏற்கனவே பல விதமா உடைஞ்சிருக்கு, இன்னும் பல விதமாக அல்ல, பல நூறு விதமாக சிதறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற விஷயம் தெள்ள தெளிவா தெரிகிறது. ஆனால் எனக்கு தெரிந்து பாஜக கூட்டணிக்கு யாரும் தவறு இருக்கல. அப்படி யாராச்சும் இருந்தீங்கன்னா தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. அப்படி யாரும் எனக்கு இருக்க மாதிரி தெரியல. வேற எதுவும் பிரச்சனைகளை பற்றி பேச வேண்டும் என்றால் நிச்சயமாக கமெண்ட் செய்யுங்க, உறுதியாக பேசுவோம். நன்றி.